கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் நாற்பது ஒன்று. என் கூப்பிடுதலை கேட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் கேட்டார். ஏன்னா உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் தந்தார், பதில் கொடுத்து விட்டார். எனவே விசுவாசத்தோட தேவனுடைய சமூகத்தில் சந்தோஷமாக அவரை துதிங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். நான் ரொம்ப நாளாக ஆண்டவர்கிட்ட அவர் என் பதில் எனக்கு கொடுப்பாருன்னு சொல்லி பொறுமையோடு காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. உங்கள் கூப்பிடுதல் தேவனுடைய சமூகத்தில் கேட்கப்படுகிறது. நீங்கள் கேட்டதும் உடனே தேவன் பதில் கொடுக்கும்படி இறங்கி வந்து உங்களை கர்த்தர் கை தூக்கி நிறுத்தும்படியாய் கர்த்தர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உன் வாழ்க்கையில் ஆண்டவர் சத்தத்தை கேட்கிறார். உன்னுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டு கர்த்தர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. தேவன் உங்களோட இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். உங்களுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை கர்த்தர் இன்றைக்கு செய்வார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.